Chennai மற்றும் அதை சுற்றியுள்ள புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, வண்டலூர், சேலையூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு முதல் காலை வரை கடும் பனிப்பொழிவு நிலவி வருவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கடல் காற்று திசை மாற்றத்தின் காரணமாக அதிகாலை நேரங்களில் வெப்பநிலை இயல்பை விட குறைவாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சென்னையின் புறநகர் பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவுகின்றது. கடும் பனிப்பொழிவு காரணமாக காலை நேரங்களில் வேலைக்கு செல்வோர் மற்றும் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் செல்வோர் போதிய வெளிச்சம் இல்லாமல் சாலைகளில் தடுமாறி செல்கின்றனர். பனிமூட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் சாலையில் எதிரே வரும் வாகனங்களை சரியாக கணிக்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். இதனால் வாகனங்கள் மெதுவாக செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சில இடங்களில் அதிகப்படியான பனிமூட்டம் காரணமாக வாகனங்கள் சாலையின் ஓரங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. வானிலை ஆய்வு மையம் இன்னும் சில நாட்களுக்கு பனிப்பொழிவு நீடிக்கும் என்று தெரிவித்துள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கவனமாக வாகனங்களை இயக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.